<laughs> Release. பாக்குற அலடா <laughs> <24, 36. laughs> 22 அப்போ 2 இன்ச் ஏத்து இப்போ பின்னால போ. தேங்க் யூ தங்கா ஃபார் ரன். ஏய் அந்த பின்னல இல்ல. முன்னால வந்து பின்னால ஆள. அப்பா 32 அப்போ நால ஏத்து நெக்ஸ்ட் ஜிஸ்ட் இதை த ஆஃபர்

இந்த சிக்ஸ் பேக்ல நீ சின்ன வயசுல யூஸ் பண்ண செப்பு செருப்பு தோடு தொங்கிட்டா கொலுசு குஞ்சமுன்னு ஒன்னு ஒன்னையும் பொறுக்கி பொக்கிசமா புதைச்சி வச்சிருக்கேன் அடத்தம் சிக்ஸ் நெஞ்சில இருந்து அடி வயிறு வரைக்கும் பழனி படிக்கட்டு மாதிரி கட்டிங்ஸ் இருக்கணும்டா இப்படி கோமாளி மாதிரி சுருக்கு பைய தொங்க விட்டுக்கிட்டு ஆளு நீ சரியாதுடா அடிச்சு தங்கப்படம் நீ அடிக்கடி இந்த ராஜா முன்னாடி என்ன இன்செல்ட் பண்ணிகிட்டு இருக்க உனக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்ங்கிறதுக்காக ரிஸ்கியான மூமெண்ட் எல்லாம் டே நைட் ரிஸ்க் எடுத்து கத்து வச்சிருக்கடி நீ டான்ஸ் கூட ஆடுவியா இவனை விட பயங்கரமா ஆடுவேன் வெறும் நாலே நாலு மூமெண்ட கத்து வச்சிட்டு அதையே திரும்ப திரும்ப ஆடி இவன் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கான் பட் நான் அப்படி இல்ல என்னது எல்லாமே நியூ மூமெண்ட் ஒன்னு எடுத்து வரேன் பாக்குறியா ஏய் தள்ளுடா ஜிகிடு பாம்பு பூம் பாயா ஜிகிடு ஜாம்பு பூம் பாயா

தங்கப்பழத்தை என் கிட்ட இருந்து வெட்ட நீ அவ கிட்ட ஒட்டுற அதுக்கு மட்டும் ஒரு ஐடியா சொல்லு ஊர் மக்களுக்கோ நட்சத்திய சங்கரங்கோல் பண்ணியா தன் காலை அடக்குவதற்கு தன் மகளை மனம் முடித்து தருவதாக அறிவித்துள்ளார் சீரி வரும் அடக்க ஆர்வம் உள்ள இளங்காலைகள் ராஜா ஒரு சூப்பர் ஐடியா மாட்டிக்கிச்சு அந்த போட்டியில நீ கலந்துக்கற காலை அடக்குற பண்ணார் பொண்ண கவுத்தர்ற

ராஜாவா மாடு குத்தி கொண்டுட்டா உங்க லவ் ரூட் கிளியர் ஆயிடும்பா அதனால மண்ணியல் காலைக்கு பதிலா பத்து மடங்கு பவர்ஃபுல்லான இன்னொரு காலையே இருக்கிறோம் பத்து மடங்கு பவர்ஃபுல்லான காலைக்கு எங்க போவீங்க இருக்கு பாஸ் எங்க முரட்டு காலை படத்துல நினைச்சது ஒரிஜினல் காலை அதை அலங்கா நல்லூர்ல இருந்து இறக்குறோம் ராத்திரியோட ராத்திரியா பன்னியார் காலைக்கு பதிலா இந்த காலையே மாத்திரம்

சிக்னல் காட்டி கூப்பிடுதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையா செண்பகமே செண்பகமே தென்பொதிகை ஏண்டா பசு மாட்டை பார்த்து பாட வேண்டிய பாட்டை காளை பார்த்தா பாறேன் என்ன பாத்தா பொம்பளை மாதிரியா இருக்கன்னு காலைக்கு கோவ வந்து குளவரி ஆயி குத்தி குடல புரியது என்ன பண்ணுறது குட் மார்னிங் காளையா காளையா நான் ரொம்ப வீக்கானவன் நீ ரொம்ப ஸ்ட்ராங் ஏதோ தெரியாம போட்டியில கலந்துக்கிட்டேன் என் உயிரையும் மானத்தையும் காப்பாற்றிக்கினா உனக்கு நான் செல வைக்கிறேன் சிலைன்னு ஒன்னே தலையாட்டுது ஒரு வேளை பாலிட்டிக்ஸ் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் ஓ அதெல்லாம் நீ விழே அதுக்கப்புறம் நான் விழுறேன் விழே காளையாருக்கு நடிச்ச மாடு ஒரே கு

சுகர் வந்துதால செத்து அப்புறம் குப்பர வெளியிடாம என்னடா செய்ய நம்ம தம்பி 13 வருஷமா பல வீரர்களை பதம்பாற்ற ஏன் காலைய நீங்க பாதத்தை பிடிச்சி படுத்துக்கிட்டே ஜோசிட்டீங்களே தம்பி அதுக்கு பரிசா பதினெட்டு வருஷமா கல்யாணமே ஆகாம இருந்த என் பொண்ண பச்சம் மன்ன தங்க தாரகைய உனக்கு தான வாத்து கொடுக்கறதான் அந்த முன்னால சக்தியுமே பண்ணிட்டேன் கூப்பிடுக்க யானையா பரிசா கொடுக்குற ஒரே பண்ணையாரியாண்டா அதுக்கு காரணம் நீதான்டா தங்க பழுத்துக்கிட்டே இருந்து என்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இப்படி பலா பழுத்துக்கிட்டே என்ன மோட்டி விட்டுட்டுடோ வண்டோதிரியானகளை மயக்கட்டிங்கள ஏன் பிள்ள மச மச நிக்கிற மாலையை எடு மாமங்கலத்துல போடு விழுத்துவான் ஐயா நான் இந்த வித்தைய கத்துக்கிட்டதே என் குருநாதர் கிட்ட தான் ஏன் இந்த மாலையை மரியாதையும் அவரதான் போய் சேரணும் அழியாருப்பா ஓங்க குருநாதர் இவர்தான்

காலையில உங்க ரெண்டு பேருக்கும் பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் மாப்பிள்ளைகளை தூக்கிட்டு போய் கல்யாணத்தில் அனுப்பி வைக்கிற இருக்கு சாமி கொஞ்சம் நேரம் தான் இருக்கு ஆமா ஊதுரவில இருந்து ஓதுரவன் வரைக்கும் அத்தனை பேர் அறுவாள் கைப்பாளையராக்கிட

உங்க காக்காங்களுக்கு காக்கா வலிப்பு வேற கிழிஞ்சது கிருஷ்ணகிரி உடஞ்சது உளுந்தூர் தத்து சொன்னது போது இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றோம் ஒண்ணுக்கு மாமா எங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ஒண்ணுக்கு வருது இதே ஒற்றுமைதான் ரெண்டு பொண்ணுங்களுக்கு இருக்கு சந்தோஷமா போயிட்டு வாங்க மாப்பிள்ளைங்களா குரங்கு நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண

六。 என்ன நமிதா மூணு மணி நேரமும் ஊசி போட ட்ரை பண்றேன் நேரமே கிடைக்கல அப்படியா இப்போ எப்படி நரம்பு எடுக்கணும்னு பாருங்க சொல்லுங்க டாக்டர் எனக்கு கல்யாணம் ஆறு வருஷம் ஆச்சு கல்யாணம் உடனே துபாயில வேலை கிடைச்சங்கிறதுக்காக நான் போயிட்டேன் போன மாசம் தான் வந்தேன் என் பொண்டாட்டி கிட்ட என்னால போக்குவரத்து சரியா வச்சுக்க முடியல பார்த்தாலே தெரியுது ஓடி ஓடி சம்பாரிச்சு சொத்து நிறைய சேர்த்து வச்சிருக்கேன் அதை உட்கார்ந்து அனுபவிக்க ஒரு வாரிசு இல்லாம போயிடும்போது பயமா இருக்கு மெயின் போர்டு அவுட் கரியர் மாத்திரலாம் இப்பெல்லாம் இதுக்கு அட்வான்ஸா நிறைய மெடிசன்ஸ் வந்துருக்கு நீங்க போய் மூணாவது वार्डல படுங்க உங்களுக்கு ஊசி போடுவாங்க டாக்டர் லைட் ரிமைண்ட் டாக்டர் ஹண்ட்ரட் வாட்ஸ் போல் மாதிரி பிரகாசமா எரியும் தெய்வமே நன்றி சொல்றே அய்யோ பீஸ் கட்டை எஸ் மூணாவது वार्डல இருக்கிற பேஷண்ட்க்கு இந்த இன்ஜெக்ஷன் போடுங்க அம்மு அம்மா வீட்டுக்கு போயிடாத சொன்னா கேளு பால் பொங்கற இடத்துல பானை போட்டு உடைச்சிடாத டாக்டர் பீஸ் கட்டை மாத்திறதுக்குள்ள ஜெனரேட்டர்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்றாரு அம்மு அய்யோ போட்டுட்டாலே ஐயோ பத்துக்கிச்சு பத்துக்கு பத்துக்குண்ணே ஐயோ பதுக்கி பத்து கிஜு பத்து கிஜு பெண்ணே

மன்னர் எனக்கு கப்பம் கட்டு நீ ஜன்ம ஜென்மமா எனக்கு கட்டுப்பட்டு நீ எந்த ஊரு ராணி என்று என்னை நினைத்தாய் எட்டு தேசம் ஆளுகின்ற பெண்ணை முறைத்தாய் மன்னவா ஓ மன்னவா நீ வா ஏண்டி வழக்கமா நாட்டிகாம தாண்டி என்ன கடத்துவீங்க இது என்னடி வெள்ளிக்கிழமை இனிமே டெய்லி கொண்ட てるதா எங்க சங்கத்துல முடிவு பண்ணிட்டோம் சங்கமா என்ன சங்கம் விரும்பும் வாலிபர்களை கடத்தும் சங்க டமட்டோ போல நேத்து டிவில தர்மதுர படம் பார்த்தேன் மாசி மாசாலான ஒரு சாங்ல ரஜினி கௌதமி யூடப்ல என்னையே தேக்க தேக்க

இத வச்சு ஒன்னா கோட்டு கூட இருக்க முடியும் கேர்ள்ஸ் மியூசிக்

நீ அஜித் மாதிரியோ ஒரு அமீர் கான் மாதிரியோ ஒரு சகப்பு பேசி பின்னாடி சுத்தி இருந்தியனா நான் ஆட்டோமேட்டிக்கா அவாய்ட் ஆயிருந்திருப்பேன் ஆனா நீ சுத்துனது என்ன மாதிரியே சேம் கலர் சேம் पर्सனாலிட்டி சேம் ஹைட் அண்ட் weight இருக்கிற ராஜா பின்னாடி அதனால தான் நான் ராஜா கிட்ட அவனோட அழக பார்த்து லவ் பண்ணலடா அஞ்சு வயசுல என் வீர எப்ப காபாத்துனானோ அன்னையில இருந்து நான் அவனுக்கு சொந்தமாயிட்டேன் நீ ஃபிளாஷ் பேக்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்கே அஞ்சு வயசுல நீ கிணத்துல தவறு விழுந்தப்போ ஒரு கருப்பு சிறுத்த குட்டி கிணத்துல குதிச்ச உன்ன காப்பாத்துச்சே அதை நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அதுதான் இல்ல எனக்கே சொல்றதுக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு யாருன்னு சொல்லுங்கடா அது நான் தான் இங்க பாரு தங்கப்படா

சூப்பர் ஹிட் பாட்டை விட சுச்சுவேஷன் பாட்டு தாண்டா ரொம்ப முக்கியம் நான் பாரு தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே தொப்பை மீது தூங்க சொல்ல நெருங்கி வந்தால் என்னடா வேஷம் கோமாளி மாதிரி தலையில் எண்ணெய் வச்சுக்கிட்டு சேவ் பண்ணலான்னு ஃபேஸ்ல கிரீம் போட்டேன் அதுக்குள்ள சூசக் கொடு சூச அப்படியே ஓடி வந்தேன் சூச கொடி என்னடா குரல் ஒரு மாதிரியா ஒரே நீ எடுத்துக்கணு சூஸ் எப்படி இருக்கு நல்லா இருக்கு உங்களும் மாதிரியே செவ செவனு தர்பூசணி பழம் மாதிரி இருக்குல்ல எங்க அண்ணனுங்களுக்கு எல்லாம் போஸ்ட் வாங்கி கொடுக்க போறீங்களாமே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனா ஒண்ணு உங்க போஸ்ட ஜாக்கிரதையா பாத்துங்க எந்த எடுபட்ட பயலாத வந்து புடுங்கிட போறான் எக்கோ திறந்து இருக்கு மூடுங்க நீங்க மூணு நாளும் திறந்த மாதிரியே இருக்கு ஐயோ ஐயோ